பெண்களுக்கு அடிமையாவே இருக்கணுமா? பெண்கள் ஆண்களுக்கு எப்பவும் அடிமையா அப்படின்னு சொன்ன வீடியோல ஆஹ் ஒருத்தர் அழகான கேள்விகள் போட்டிருக்காரு. என்னை போல் பல ஆண்கள் இருக்கிறார்கள், எங்களை போன்றவர்கள் எப்படி வாழ்க்கையில் ஜெயிப்பது? வாழ்க்கை நடத்தவே முடியாதவர்கள் எப்படி ஜெயிக்க முடியும்? கவலையில எழுதுறார், ஃப்ரஸ்ட்ரேஷன்ல எழுதுறார், ஏங்கி போய் எழுதுறார், டிப்ரெஷன்ல எழுதுறார். மனைவிக்கு சுதந்திரம் கொடுத்தது தவறா என்று தோன்றுகிறது, ஆனால் அவள் நல்லவள். அடிக்கடி கோபம் வருகிறது, மனைவியை அடிக்க வேண்டும் என்று, ஆனால் அவள் நல்லவள். ஆனால் எனக்கு ஏன் தோன்றுகிறது? ரொம்ப ரொம்ப அழகான கேள்வி. கிட்டத்தட்ட நாற்பது வயதுகளில் மென்னுக்கு டிப்ரெஷன் ரொம்ப வரும். ஸோ சூசைட் ரேட்டும் இந்த டைம்ல ஃபார்ட்டிஸ், ஏர்லி ஃபார்ட்டிஸ்லாம் மென் சூசைட் பண்ணிக்கிறதும் ரொம்ப காமன். வாழ்க்கையில ஒரு சலிப்பு வந்துடும். முப்பத்தஞ்சு வயதுக்கு மேலே இதை சொல்லலாம், அப்பப்பா சூசைட் பண்ணிக்கலாமா, போதம்பா, எதுக்கு இந்த வாழ்க்கை, ச்சே அப்படின்ட்டு. திருமணம் ஆனவர்களுக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கும் உங்க உடல் நிலை அது ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ சொசைட்டி, உங்க மனைவி, உங்க குடும்பங்கள், உங்க நண்பர்கள் எல்லாரும் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணணும். ஓகே, அதுக்கப்புறம் மனைவிக்கு சுதந்திரம் கொடுத்தது தவறா? அவள் நல்லவள். நல்ல உங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கணும். நம்ம எல்லாரும் மனதளவில் சுதந்திரமானவர்கள் தான். காற்றை யாரையும் அடக்க முடியுமா ஐயா? காற்று அடிக்குது. அதே மாதிரி நம்ம மனதை உடம்ப ஜெயில போட்டு அடக்கலாம், உடம்ப அடக்கலாம், ஆனால் மனதை அடக்க முடியாது. மனைவிக்கு சுதந்திரம், மனதளவில் சுதந்திரம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டியோட அவங்க யூஸ் பண்ணணும், அதுதான். ஓகே, சோ மனதை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் மனதை கட்டுப்படுத்த நல்ல ஒழுக்கங்கள், நெறிகள், ஹேபிட்ஸ், ஓகே, இதெல்லாம் வேணும். ஓகே, அடிக்கடி கோபம் வருகிறது, மனைவியை அடிக்க வேண்டும் என்று, ஆனால் அவள் நல்லவள். என்ன அழகான கொஸ்டின். ஆனால் எனக்கு ஏன் தோன்றுகிறது, என் மனைவி நல்லவளே, அவ தப்பு எதுவும் பண்ணலையே, எனக்கு தெரிஞ்ச அவ நல்லவா தானே, ஆனா அவளை அடிக்கணும்னு வருதே, இம்பல்ஸ், மெக்னீசியம் வேணும். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நான் டாக்டர், நான் உங்களுக்கு பெரிய சாமியார் மாதிரி உங்களுக்கு பிரசங்கெல்லாம் பண்ண முடியாது. நான் டாக்டர், நான் மனநல மருத்துவர், senior consultant psychiatrist. So easy, ஒரு பக்கெட்ல இவ்வளோ எப்சம் சால்ட்னு மெடிக்கல் ஷாப்ல போய் கேளுங்க, ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணுங்க, யாரும் வாங்கலாம். நீங்க எந்த டாக்டர்டையும் போய் உட்கார வேண்டியதில்லை. எப்சம் சால்ட்டை எடுத்து கை நிறைய எடுத்து ஒரு பக்கெட்லயோ ஏதோ பெரிய டப்லையோ போட்டு உங்க கால்கள் அல்லது நீங்க உட்காந்துக்கோங்க, அதுல உங்க ஸ்கின் வழியா அந்த மெக்னீசியம் சல்ஃபேட், அதுல உள்ள மெக்னீசியம் உங்கள் உடம்புக்குள் போய் உங்கள் ரத்தத்தில் கலந்து உங்கள் மூளைக்குள் போய் அமைதிப்படுத்தும், காம் பண்ணும், மூட் ஸ்டெபிலிட்டி கொடுக்கும். பெஸ்ட் மூட் ஸ்டெபிலைசர் இதுதான். ஓகே, ஸோ நான் சொல்ற அந்த விட்டமின்ஸ், மினரல்ஸ் ஈஸி, எல்லாமே over the counter, over the counter. Okay, so நீங்க ஈஸியா வாங்கலாம், பயன் பெறலாம், நன்றாக வாழலாம். நீங்கள் நேசிக்கும் நல்லவள் நல்லவள் சொல்லுகிற அந்த மனைவியோட நீங்க சந்தோஷமா நீடூழி உங்கள் குழந்தை குட்டிகளுடன் வாழலாம். ஓகே.